அவர் எப்பவுமே ஒரு ஸ்பூன் சக்கரை தான் போட்டுக்குவாரு. சக்தி, இந்த போட்டோகிராஃபர் பாருங்க.
Yeah, very good. Thank you. இந்த சேலை உங்களுக்கு.
பரவாயில்ல, வாங்கிக்கமா, வாங்கிக்க.
வாங்கிக்கங்க.
ஏன் சக்தி, எனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையா?
உனக்கு இல்லாமல இந்தா இது உனக்கு.
எனக்கே முதல்ல தரல.
இந்த கோபத்தை பாக்குறதுக்கு தான். சரி, சேலை எப்படி இருக்கு?
இந்த சேலை ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, இந்த கலர் புடவை உனக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும்.
உனக்கு பிடிச்சிருக்குல?
இந்த சேலையை விட எனக்கு அந்த சேலை தான் பிடிச்சிருக்கு. ஏய், இத வாங்கிட்டு அதை குடிடி.
உனக்கு இந்த கலர் தானே பிடிக்கும்?
இப்ப எனக்கு அந்த கலர் தான் பிடிக்குது. ஏய், அதை குடிடினா.
சக்தி, சாந்திக்கு பொறுப்பா ஒரு புடவை எடுத்து கொடுத்த மாதிரி பொருத்தமா ஒரு மாப்பிள்ளையும் பாத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சொல்லிட்டீங்கல்ல, விடுங்க கவலைய, வரிசையா கொண்டாந்து நிறுத்திடுறேன்.
இந்த மூஞ்சிக்கு மாப்பிள்ளை வேற பாக்கணுமா? ஏதோ ஒரு பிச்சைக்காரனா பார்த்து கட்டுவீங்கப்பா, பொருத்தமா இருக்கும்.
எதுக்கு சாந்தி அழ வைக்கிற?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? ஏன் இப்படி அலட்டிக்கிறீங்க? சும்மா ஒரு காமெடிக்கு சொன்னேன், அதுக்கு போய் அழறதுன்னா அழட்டும், எனக்கு என்ன? இன்னைக்கு புதுசா அழற?
I'm sorry sir. உங்க அக்கா பண்ண தப்புக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பிளீஸ்.
பரவாயில்லைங்க, அக்கா இப்படித்தான் எப்ப பார்த்தாலும் என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். பல நேரங்கள்ல நான் பொறுத்துக்குவேன். எப்பாவது இந்த மாதிரி என்னையும் மீறி அழுதுருவேன். அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிடுவோம். எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு. ஆனா உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அக்கா இந்த மாதிரி ஏதாவது துடுக்கா பேசிட்டா நீங்க தான் கொஞ்சம் பொறுத்து போகணும்.
உன்ன மாதிரி நானும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் சாந்தி. ஏன்னா புரிஞ்சு நடந்துக்கிறவங்க தான் நல்ல புருஷன் பொண்டாட்டின்னு நினைக்கிறவன் நான்.
ரொம்ப thanks.
நான் வரேன் சாந்தி. நான் ஒண்ணு சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்க. இந்த கண்ணாடி இல்லைன்னா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ராஜசேகர்,
அப்பா, ஐயர் என்ன சொல்றாரு?
வர்ற பத்தாம் தேதி நல்ல முகூர்த்த நாள்.
அப்ப உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம்.
அவசரமா கூப்பிட்டீங்களாமே, என்ன விஷயம்?
என்னங்க இப்படி கேட்டுப்பிட்டீங்க? ஒரு பெரிய ப்ரொடியூசர் உங்க போட்டோவை பார்த்துட்டு அவர் எடுக்க போற ரெண்டு படத்துல நீங்க தான் ஹீரோனியா நடிக்கணும் நடிக்கணும் தலைய கீழே வச்சு கால் ரெண்டு மேல வச்சு தவம் இருக்காருங்க.
ரெண்டு படத்துலயுமா?
ரெண்டு படம் என்னங்க ரெண்டு படம்? நீங்க மட்டும் ஓகேன்னு சொல்லுங்க, உங்களை ஆயிரம் படத்துல ஹீரோனியா நடிக்க வைக்கிறேன்.
எதுவும் பேசாம பெட்டி படிக்கலாம் இருந்து என்ன நம்பி வாங்க.
இப்பவா? என்னங்க சொல்றீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு கல்யாணம் ஆக போகுது.
ஐயோ, நான் உங்களை ஹீரோயினி ஆக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க எப்ப பார்த்தாலும் கல்யாணத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஹீரோயினி எல்லாம் கல்யாணமே பண்ணக்கூடாது தெரியுமா? வசதி எல்லாம் ரொம்ப வேதனைப்படுவாங்க. சொல்லேன்டா பாஸ்போர்ட்.
எஸ் மேடம், கட்டிக்கிட்ட பொண்டாட்டி ஓடி போன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
இவ்வளவு நம்ம ரோஜா கல்யாணம் பண்ணிருக்காங்களா?
நோ.
நம்ம நக்மா, மீனா, ரம்பா, இவங்க எல்லாம் இப்படி இருக்கும் போது நம்ம மேடம் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கணும் ஏன் அலைகிறாங்க?
நஹி லேதண்டி. இவங்களுக்கு பெரிய ஹீரோனி ஆகிற அதிர்ஷ்டம் இல்ல போல் இருக்குது.
மிஸ்டர், நான் ஒன்னும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அலையில.
நல்லா கேட்டுக்கங்க, கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். இது எல்லாரும் பண்றாங்க. ஆனா ஹீரோனியா ஆயிட்டீங்க, அந்த உலகமே தனி சொர்க்கம்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
இதுல குழம்பு இருக்கு என்னங்க இருக்கு? ஹீரோனியா ஆனதுக்கு பின்னால வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு பின்னால ஹீரோனியா ஆக முடியுமா? முடியாது. இந்த சான்ஸ் நீங்க நழுவ விட்டீங்க, உங்க வாழ்க்கையில நீங்க என்னைக்குமே ஹீரோனி ஆக முடியாது. ஹீரோனியா தான் ஆக முடியும்.
என்னாச்சு? அன்பு சக்திக்கு சினிமாவில் ஹீரோயினாகும் அதிர்ஷ்ட சான்ஸ் என்னை இன்று தேடி வந்திருக்கிறது. இதை தவற விட்டு விட்டால் மீண்டும் இது மாதிரியான வாய்ப்புகள் வாழ்க்கையில் வரவே வராது. கல்யாணம் என்பது நாம் ஏற்பாடு செய்து கொள்வது தானே. அதனால் இதை எப்போது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். என்னை உயிருக்குயிராய் காதலிக்கும் காதலனாக என் மனதை புரிந்து கொண்டு எனக்காக எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் செல்கிறேன். இப்படிக்கு ரம்யா.
என் பொண்ணு செஞ்ச தப்புக்கு என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை.
ரம்யா பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? இந்த கல்யாணம் நிற்கக்கூடாது. இந்த முகூர்த்தத்திலே இந்த கல்யாணம் நடந்தாகும். நீங்க தப்பா நினைக்கலாம். உங்க சாந்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நீ எடுக்கிற முடிவுல இருக்குது நம்ம குடும்ப மான மரியாதை எல்லாம்.
ஹலோ, நான் பட்லர் இங்கிலீஷ் பேசுறேங்க. அடையார் கேட் ஹோட்டலுங்களா? குளிக்கிறதுக்கு ஒண்ணு, படுக்கிறதுக்கு ஒண்ணு, பல்லு விளக்கறதுக்கு ஒண்ணு, மொத்தம் மூணு ஏசி ரூம் புக் பண்ணாங்க. ரெடியா இருக்குங்களா? லைன்ல இருக்காங்க.
என்னங்க போன வச்சுட்டீங்க?
லைன்ல இருக்க சொல்றாரு.
ஓஹோ, ஐயோ லைன்ல இருக்க சொன்னா இருந்தாலும் போன வச்சுட்டு எங்க போறாரு?
ஹலோ,
கணேசன் பிரிண்டிங் பிரஸ்.
இல்ல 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 இல்ல, ராங் நம்பர்.
சாந்தி, உன் கல்யாணத்தை பத்தி நீ எவ்வளவோ கனவு கண்டிருப்ப, அதெல்லாம் என்னால கலைஞ்சு போச்சுல்ல. உங்க அக்கா போனதுனால தலை குனிஞ்சு நிக்க வேண்டியனா இப்ப தலை நிமிர்ந்து நிக்கிறேன்னா நிச்சயமா உனக்கு தான் நான் thanks சொல்லணும்.
நீங்க அவசரப்பட்டுட்டீங்க. அக்கா வர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணிருக்கணும்.
நான் எதுக்கு அவளுக்காக வெயிட் பண்ணும்?
சின்சியரா காதலிச்சீங்கல்ல?
காதலிச்சேன். ஆனா எப்ப அவ என்னை விட ஹீரோயினா இருந்தா முக்கியம் நினைச்சு போனாலோ அந்த நிமிஷமே நான் அவளை மறந்துட்டேன்.
ஒரு நிமிஷத்துல உங்க மனசை மாத்திக்கிட்டு என் கழுத்துல தாலியை கட்டிட்டு ரொம்ப நாளா காதலிச்சு எங்க அக்காவை மறந்துட்டேன்றீங்களே, நாளைக்கு இதே நிலைமை எனக்கும் வராதுன்னு எனக்கு நிச்சயம்.
சாந்தி, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. உன் கழுத்துல கட்டியிருக்க இந்த புனிதமான தாலி மேல ஆணையா சொல்றேன், என் மேல எந்த தப்பும் இல்ல.
புனிதமான தாலி, இந்த தாலி என்னோட இது இல்ல, எங்க அக்காவோட இது. சின்ன வயசுல எங்க அக்கா வேண்டான்னு தூக்கி போட்ட பாவாடை சட்டையை தான் நான் போட்டுக்குவேன். ஏன்னா நான் நம்பர் டூ. எங்க அக்கா படிச்சுட்டு தூக்கி போட்ட புக்ஸ் தான் நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவேன். ஏன்னா நான் நம்பர் டூ. நீங்க கட்டி இருக்க இந்த தாலி கூட எங்க அக்கா கட்டிட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால இதுவும் நம்பர் டூ தான்.
சாந்தி, ஏன் வீணா மனசு போட்டு குழப்பிக்கிற? நம்ம கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா நீ நம்பர் டூ இல்ல.
நீங்க எனக்காக வேணா அப்படி சொல்லலாம், ஆனா உங்க மனசை கேட்டு பாருங்க, அதுவே சொல்லும் முதல் மனைவி எங்க அக்கா தான்.
சாந்தி, தயவு செஞ்சு இனிமே உங்க அக்காவை பத்தி என்கிட்ட எதுவுமே பேசாத பிளீஸ்.
நான் வேணா பேசாம இருக்கலாம், ஆனா நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல எங்க அக்கா என்னைக்கும் தர மாதிரி நின்னுட்டே தான் இருக்கும்.
அது இல்ல சாந்தி.
என்ன தொடாதீங்க. நீங்க ஒண்ணு என்ன ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல, ஊர் உலகத்துக்காக என் கழுத்துல தாலியை கட்டினீங்க. நானும் உங்க மரியாதை காப்பாத்தணுங்கிறதுக்காக அதை ஏத்துக்கிட்டேன்.
நமக்குள்ள இந்த தாலின்ற சொந்தத்தை தவிர மத்தபடி வேற எதுவும் இல்ல.
அப்படின்னா என்ன உன் புருஷன் இல்லைன்றியா?
எப்படி எப்படிங்க உங்களை புருஷனா ஏத்துக்க முடியும்? இந்த இந்த புடவை எங்க அக்காக்காக வாங்குனது, இந்த பூ எங்க அக்காக்காக வாங்குனது, இந்த கட்டில் எங்க அக்காக்காக வாங்குனது, எல்லாமே எல்லாமே எங்க அக்காக்காக வாங்குனது. ஏன் நீங்க மட்டும் என்ன?
உன் நிலைமை என்னால புரிஞ்சுக்க முடியும். முதல் இரவுங்கிறது ரெண்டு உடம்பு ஒன்னா சேர்றது இல்ல, ரெண்டு மனசு ஒன்னா சேர்றது. நான் எப்ப இந்த தாலியை உன் கழுத்துல கட்டணும் அந்த நிமிஷத்துல இருந்து என் மனசுல நீ நீ மட்டும்தான் இருக்கிற. நடந்த விஷயங்கள்லாம் மறந்துட்டு என்னைக்கு நீ என்ன மனப்பூர்வமா ஏத்துக்கிறியோ அன்னைக்கு தான் நீ நானும் புருஷன் பொண்டாட்டி. அது வரைக்கும் நமக்குள்ள.